கோட்டையே தவிர்ப்பவனே, கட்டி ஜோதியே, தமிழ் சுவையே, ஈடிலா தெய்வமே, உயிர்வேலி சாஸ்தாவே, அவரின் தோழரே, ஸ்ரீ சுவாமியே, ஓம் ஸ்ரீ சுவாமியே, ஓம் ஸ்ரீ சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சரணம் சொல்லுங்க.
ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே
சரணமையப்பா. சரணமையப்பா. ஓம் ஜி சுவாமியே ஓம் ஜி சுவாமியே கன்னிமூல கணபதி பகவானே, அச்சன்கோவில் அரசே, அதிர்வீட்டு பிரியனே, பச்சி மேடே, ஹரிஹர சுதனே, அலங்கார பிரியனே, அழுதா நதியே, அழுதமலை ஏற்றமே, கரிமலை ஏற்றமே, பம்பையில் பிறந்தவனே, பம்பை நீர் தீர்த்தவனே, வில்லாதி வீரனே, வீரமணி கண்டனே,
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சூட ஃப்ரீயா இருக்கு, மேல இருக்கு பாருப்பா, சூடோட கொடுப்பா.
18ஆம் படியே, 18ஆம் படி அதிபதியே, ஒளியும் திருவிளக்கே,
சவுத்தா இருக்கு மேல மேல, அதுக்கு நேரம் மேல கையில இருக்கு.
சரணமையப்பா.
கற்பூர ஜோதியே, காந்தமல ஜோதியே, நெய் அபிஷேக பிரியனே, நெய் தேங்காய் பிரியனே, இடிமுடி பிரியனே, ஓதும் மறைபொருளே, ஒப்பில்லா திருமேனியே, ஓம் ஜி சுவாமியே, ஓம் ஜி சுவாமியே, ஓம் ஜி சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே ஓம் சுவாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ சுவாமியே ஓம் ஸ்ரீ சுவாமியே ஓம் ஸ்ரீ சுவாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
இது
எந்திரங்கள் வெளில தூக்கி வைக்கணுமா?
சாமி சொல்லணும் பையன்.
சரணம் சொல்லிட்டீங்களா? சுவாமியே கற்பூர ஜோதியே, காந்தமல ஜோதியே, மகர ஜோதியே, ஐயப்பா தெய்வமே, ஐயமெல்லாம் தீர்ப்பவனே, அன்னதான பிரபுவே, பானக பிரியரே, பானக பிரியரே, கற்கண்டு பிரியரே, ஸ்ரீ சுவாமியே, இருமுடி பிரியரே, உயிர்முடி பிரியரே, ஓம் ஸ்ரீ சுவாமியே, ஓம் ஸ்ரீ சுவாமியே, ஓம் ஸ்ரீ சுவாமியே, ஓம் ஸ்ரீ சுவாமியே, கற்பூர ஜோதியே, காந்தமல ஜோதியே, ஐயப்பா தெய்வமே, ஓம் ஸ்ரீ சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஓம் அறிந்தும் அறியாமலும், தெரிந்தும் தெரியாமலும், நாங்கள் செய்த சகல குற்றங்களையும் பிழைகளையும் பொறுத்து காத்து ரட்சித்தருள் புரிய வேண்டும்.
ஓம். அறிந்தும் அறியாமலும், தெரிந்தும் தெரியாமலும், நாங்கள் செய்த சகல குற்றங்களையும், சகல பிழைகளையும் பொறுத்து காத்து ரட்சித்தருள் புரிய வேண்டும்.
ஓம் ஸ்ரீ சத்தியமான உன் 18ஆம் படி மேல் வாழும் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் வீராதி வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாளம் வெள்ளையனையப்ப சுவாமியே, சுவாமியே, சுவாமியே.
ஓம் ஸ்ரீ சத்தியமான 18ஆம் படி மேல் வாழும் ஹரிஹரசுதன், ஆனந்த சித்தன், வீராதி வீரன், வீரமணிகண்டன், காசி ராமேஸ்வரம், பாண்டி மலையாளம், அடக்கியாளும், சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
ஆளுக்கு ஒரு டம்ளர் காப்பி குடிக்கிறீங்களா சாப்பிட?
சாமி சாமி.
குடிக்க கூடாதா? சரி. இல்லை, போட்டு பால் காய்ச்சி வச்சிருக்காங்க.
சூடணும் ஒன்று எடுத்து வைப்பா இல்லைண்ணா. உடச்சி வைப்பா, பெரிய சூடம் இருக்கு, ஒரு எடுத்து வை இல்லைண்ணா. குடியாசனம்.
கொடுங்க.
லட்டு பாப்பாக்கு விபூதி மட்டும்.
நீங்கள் வாங்கி கொடுங்க சாமி கொடுங்க. சாமி இங்கே வந்து நில்லுங்க நீங்கள் வாங்க.
ஆந்திரத்தை நடுப்புற வைக்கணுமாப்பா, ஓரமா வைக்கணுமா?
தேங்காய் உடைக்கணும்.
இந்தா வச்சிருக்கோம் பாருங்க.
போதும் போதும்.
அது போயிட்டு வர வரைக்கும் இங்கே உள்ள அப்படியே இருக்கணும்.
சரி சரி.
எதுவும் செருப்பு அது பக்கத்தில் போடுறது விளக்கமாறு உள்ள வச்சுங்க.
சாமி.
உள்ள இப்படி ஓரமாக வச்சுங்க.
பழம் பழம்.
கழுவக்கூடாது.
சரி.
இப்படி இருக்கா அப்படியே இருக்கும்.
ஒரு கிளாஸ் மட்டும்.
இதை எடுத்தாந்து வச்சிருக்கேனே.
இல்லை, இது
குடிக்க குடிக்க.
குடிக்க வாங்க.
அப்படியே குடிங்க சாமி மட்டும். வாயில போட்டு பிரசாதம் சாப்பிடு.
பிரசாதம்.
இருக்கா?
இருக்கு, அது வீட்டில் கொடுத்து.
அவங்கள்ட்ட கொடுத்து.
குடி. இந்தா, ஒரு குடிங்க.
அதை எடுத்து கொடுங்க சாமி. சாமியே சாமியே ஐயப்போ.
ஐயப்பா. ஐயப்போ. சாமியே.
பகவானே.
பகவதியே.
பகவதியே.
பகவானே.
தேவனே.
தேவியே.
தேவனே.
தேவியே.
தேவியே.
தேவனே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ஐயப்பா.
வரோமப்பா.
ஐயப்பா.
ஏற்றி விடையா.
தூக்கி விடையா.
ஏற்றி விடையா.
தூக்கி விடையா.
பாத வளந்தா.
வேக வளந்தா.
ஏது வளந்தா.
பாத வளந்தா.
சுவாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
பகவானே.
பகவதியே.
பகவதியே.
பகவானே.
தேவனே.
தேவியே.
சாமியப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ஐயப்பா.
வாரோமப்பா.
ஐயப்பா.
ஏற்றி விடையா.
தூக்கி விடையா.
ஏற்றி விடையா.
தூக்கி விடையா.
தூக்கி விடையா.
தூக்கி விடையா.
கல்லும் முள்ளும்.
காலுக்கு மெத்தை.
கல்லும் முள்ளும்.
காலுக்கு மெத்தை.
காலுக்கு மெத்தை.
கல்லு முள்ளும்.
குண்டும் குழியும்.
கண்ணுக்கு வெளிச்சம்.
குண்டும் குழியும்.
கண்ணுக்கு வெளிச்சம்.
கண்ணுக்கு வெளிச்சம்.
குண்டும் குழியும். குண்டும் குழியும்.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
வெளில நீங்க வெளில வாங்க சாமியா.
ஆ, நான் வந்துடுங்க.
நவுந்து நவுந்து நவுந்து.
சரணமையப்பா.
சொன்னாங்கப்பா.
சுவாமியே. திரும்பி பார்க்காம போ.
வண்டிக்கு சாமி அப்படியே போயிடுங்க. கொஞ்சம் அங்கே இருக்குமா?
நல்லா.